எனது பெயர் இமல்டா, இரவி புத்தந்துறை. ஒரு சகோதரி இங்க தொடர்ந்து நான்கு வருஷமாக வந்து கொண்டிருந்தார். அவர் சொல்லி இந்த ஆலயத்தை பற்றி கேள்விப்பட்டு நான் இங்கு வந்தேன். வரும்பொழுது என் பிள்ளைங்கள் என்ஜினியர் படித்து முடிச்சிருந்தாங்க. மூணு வருஷமாட்டி வேலையெல்லாம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்காக விண்ணப்பம் செய்து ஜெபம் செய்தேன். ஆறு மாதம் துபாயில் நின்று வேலை தேடி வேலை கிடைக்காமல் இருந்தது. தினமும் சந்தியாகப்பர் பிரார்த்தனையை படித்து மாதாவை இயேசுவையும் அவரோடு சேர்ந்து இந்த புதுமையை நடத்தி தர விண்ணப்பம் செய்தேன். விசா தீர்ந்து ஊருக்கு வார கடைசி நாள் அவனுக்கு வேலை கிடைத்தது. அதுபோல் மகளும் பத்து மாதமாக வெளிநாட்டில் வேலை தேடிக்கொண்டிருந்தாள். அவளும் ஊருக்கு வாரதுக்கு பத்து நாளைக்கு முன்ன வேலை கிடைத்தது. மாதாவும் இயேசும் வழியாக சந்தியாகப்பர் செய்த எல்லா புதுமைகளுக்காகவும் சந்தியாகப்பருக்கு நன்றி.
விருதுநகர் மாவட்டம் கிழக்காயமரத்துலேருந்து வந்திருக்கிறேன். எங்களுக்கு சுகர் இருக்குது, முந்நூற்றி முப்பது இருக்குது. ஆனால் என் காலில் ஒரு பிறப்பு வந்துருந்துச்சு. ஆனால் சந்தியாபுரத்தை நான் வேண்டிட்டு போனேன். ஆனால் அந்த ஒரே வாரத்தில் எனக்கு அந்த புண்ணு குணமாயிருச்சு. சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி நன்றி.
நான் இந்த ஊர் தான். என் பேர் ராணி. போன மாதம் எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, வயிற்று வலி வந்துருச்சு, பொட்டுக்குள்ளே வெடிப்பு வெடிப்புன்னு புடுங்குச்சு. நான் சந்தியாபுரத்தை வேண்டிட்டேன், எண்ணெயை தடவி தீர்த்துக்க குடிச்சேன். எனக்கு குணமாகி நல்லா ஆயிடுச்சுன்னா உனக்கு நான் சாட்சியாக நிற்கேன் சந்தியாபுரேன்னு வேண்டிக்கிட்டேன். எனக்கு நல்லா ஆயிடுச்சு. சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி, அடைக்கல மாதாவுக்கும் கோடான கோடி.
பேர் அமல சிந்தியா, திருச்சியிலேருந்து வரோம். என் தங்கச்சி கழுத்தில் போட்டிருந்த செயின் அந்து போச்சு. அதை பற்ற வச்சுட்டு வரேன், சரி பண்ணிட்டு வரேன். என் தம்பி வாங்கிட்டு போயிருந்தான். அவள் திருவிழாவுக்கு வரப்ப அந்த செயின் வேணும் அப்படின்னு சொல்லி போயிருந்தான். இவன் பற்ற வச்சுட்டு வரேன்னு போனவன் அந்த செயினை பர்ஸ்லேயே வச்சுருந்துருக்கான். அந்த செயின் எங்கே விட்டோன்னே தெரில அப்படின்ட்டான். வீட்டில் தேடி பாருங்க கிடைக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். வீட்டு வாசலுக்கு முன்னாடி சந்தியாகப்பர் போட்ட மாட்டிருக்கோம். திரும்பி பார்த்து சந்தியா கூப்பிட்ட அடுத்த ஃபோன் வரப்ப எனக்கு செயின் கிடச்சிருச்சுன்னு சொல்லணும் அப்படின்னு வேண்டியிருந்தேன். அடுத்து நான் ஃபோன் பண்ணி திட்டிட்டு வச்சுட்டேன். அடுத்த ஃபோன் நான் பண்ணவே இல்லை. திருப்பி ஃபோன் வந்தப்போ அந்த செயின் கிடச்சிருச்சு, வீட்டில் தான் இருந்துச்சு அப்படின்னு ஃபோன் வந்துச்சு. இந்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. அப்புறம் இருபது ஏப்ரல் இருபதாம் தேதி நான் வந்தப்போ இங்கே உள்ள ஒரு நோட்டில் எழுதியிருந்தேன், என் தம்பிக்கு நல்ல ஒரு திருமண வரன் அமையணும்னு. அதே மாதிரி அமைஞ்சிருச்சு. அதுக்கு சந்தியாகப்பர் கோடான கோடி நன்றி.
நான் முள்ளிப்பாடியிலேருந்து வரேன். கல்யாணம் ஆகி எட்டு வருஷமாக இருந்து குழந்தை இல்லாமல் சந்தியாப்பர் வந்து வேண்டிட்டு ரெண்டு வருஷமாக வேண்டணும். இப்போ எங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்துருக்காரு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
பேர் செல்வி, நான் அங்கநாத்தர்லேருந்து வரேன். சன் சின்ன கட்டி இருந்துச்சு கழுத்தில். சந்தியாபுரம் எண்ணெய் தேய்ச்சேன், நல்லாயிடுச்சு. இப்போ கோடான கோடி நன்றி சந்தியாபுரத்துக்கு.
என்னுடைய அம்மாவுக்கு இருதய பிரச்சனை இருந்துச்சு, கர்ப்பப்பையில கட்டி இருந்துச்சு. நாங்கள் வந்து சந்தியாப்பட்ட வேண்டி ரொம்ப மனம் வந்து வேண்டி இந்த நோட்டு வச்சுருந்தாங்க பீடத்தில். அந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு வேண்டியிருந்தேன். அந்த கர்ப்பப்பையில் ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் மூணே நாளில் அவ்வளோ பாண்டிச்சேரி எங்கெங்கேயோ போய் இது பண்ணோம் அந்த ஹார்ட் பிரச்சனைனால. ஆனால் மூணாவது நாள் அவ்வளோ தடையாக இருந்தது. எழுதி வச்ச மூணாவது நாள் கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணி இருதய ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிச்சிட்டோம். சந்தியாப்பர் வழியாக கோடி அற்புதங்களை செய்கின்ற இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.